அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நாளைக்கான எபிசோடில் வந்து நம்ம விஜய்க்கு வந்து பெரிய விஷயம் காத்திருக்கு அப்படிங்கிறதான். இப்போ காவேரி விஜய் நாளைக்கான எபிசோடில் வந்து கண்டிப்பாக காவேரியை வீட்டில் போய் ட்ராப் பண்ணுறதுக்கு விஜய் போவார். ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா தாத்தா கிட்டேருந்து ஃபோன் வரப்போகுது. விஜய் இங்கே வாப்பா அப்படின்னு. என்னாச்சு தாத்தா அப்படின்னு கேட்கும்போது இங்கே வா, பெரிய ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூப்பிட போகிறாரு. அதுக்கப்புறம் தாத்தா வந்து இது விஜய் வந்து தாத்தா வீட்டுக்கு போய் பார்த்தா இங்கே பசுபதியோட பிளா ஏற்பாடில் இங்கே பெரிய சம்பவத்தை பண்ணி வச்சுருக்க போகிறாங்க. வெண்ணிலா பயங்கரமாக கோவப்பட போகிறாரு நம்மளோட விஜய் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது மக்களே. ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வந்து நிறையவே நமக்கு வந்திருக்கு. அது ரிலேட்டடாக தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். இது கதையாக இருந்தாலுமே இந்த மாதிரி தான் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் நம்மளோட வெண்ணிலா வந்து பசுபதியோட பேச்சை தான் கொஞ்ச நாளைக்கு கேட்பாங்க அப்படிங்கிறது. அப்போ வந்து பசுபதி என்ன ஐடியா சொ ஐடியா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து வெண்ணிலா மாமா வந்து என்ன சொல்லுவார், நீங்கள் எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், நாளைக்கு மறுநாள் கண்டிப்பாக இந்த இந்த கோயிலில் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி விஜய்கிட்ட சொல்லும்போது யாரை கேட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணீங்க, தொலைச்சிருவேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட போகிறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து அன்பு வந்து வரப்போகிறாரு. வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, விஜய் தான் வந்து என்னை வந்து நீ வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை கொலை பண்ணு, ஆக்சிடெண்ட் பண்ணி கொலை பண்ணு அப்படின்னு சொல்லி அவ தான் சொன்னான், அதனால தான் நான் பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்ல போகிறாரு. அப்போ வந்து விஜய்க்கு பயங்கரமாக டென்ஷன் ஆக போகிறாரு. நான் எப்போ அவங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆக போகிறாரு. இல்லை நீ தான் சொன்ன அப்படின்னு சொல்லும்போது நெருக்கி பிடிச்சி சண்டை போடும்போது ப்ரெஸ்ஸு மீடியாவை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிடுறாங்க பசுபதி. அப்போ வந்து விஜயால் ஒன்றுமே பண்ண முடியாது. கிடுக்கு பிடி புடியாக பிடிச்சி விஜய் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வெண்ணிலா கழுத்தில் நீ தாலி கட்டி தான் ஆகணும், அவள் தான் நீ வந்து அந்த பொண்ணை ஏமாற்றிருக்க, அப் பொண்ணை ஏமாத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய அது வந்து பாவம் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து சொல்லி விஜய் வந்து தாலி கட்டியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் போய் நிப்பாட்டிடுவாங்களோ அப்படின்றது தான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக அப்படி தான் நடக்க போகுது. அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நிச்சயமாக வந்து நம்ம நாளைக்கான எபிசோடில் வந்து விஜய்க்கு அதிர்ச்சி காத்திருக்கு, சம்பவத்தை பண்ணி விடுவாங்க அப்படிங்கிறதுல எனக்கு எந்த ஒரு டவுட்டுமே கிடையாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான். நாளை மறுநாள் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து பேசி வச்சுருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அதில் விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கான இதில் வந்துட்டு காவேரி விஜய்க்கான அந்த சீன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே முடிச்சுட்டு லாஸ்ட்டு சீனு வந்து இந்த மாதிரி தான் கொண்டு வர போகிறாங்க. பயங்கரமாக அதிர்ச்சி அடைய போகிறாரு நம்மளோட விஜய் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தே கிடையாது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஏன்னா வில்லன்ஸு கேங்கெலாம் அதிகமாக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்களங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.